வணக்கம். ஆ ஆ யார்? ஆ ஆ நேசனோட அம்மா தான் பேசுகிறேன். ஆ சொல்லுங்கள் டீச்சர். ஆ ஆ மார்க்ஸுங்களா? ஓ சரி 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 டீச்சர். ரொம்ப குறவா எடுத்திருக்காரா? இல்லையா, நல்லா தான் எடுத்திருப்பாரு. ஏன்னா அவனுக்கும் இப்போ ரொம்ப நாளாக வந்து வெளியே கூட்டாளி கூட்டாளின்னு வெளியே போய் சுற்றிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவனுக்கு ரொம்ப செல்லம் வச்சு போச்சு டீச்சர். என்னன்னா அவருக்கு அப்பா இல்லாதனால ரொம்ப செல்லம் வச்சு போச்சு. ஐயோ மனசு கஷ்டமாக இருக்குது டீச்சர். மார்க்ஸ் ரொம்ப குறவா எடுத்திருக்காரா? சரி சரி டீச்சர், நான் கண்டிக்கிறேன் டீச்சர். நான் என்ன ஏதுன்னு கண்டிக்கிறேன் டீச்சர். ஆ ரொம்ப thanks teacher. Okay okay. Nesa, டேய் நேசா,
என்னம்மா எதுக்கு காலையில கத்திருக்கீங்க?
இங்க வா,
வரேன். என்ன இருக்கா காலையிலே கத்திட்டு இருப்பீங்க?
வா இங்க.
என்னதுமா, ஏம்மா கூப்பிட்டீங்க?
ஏன் கூப்பிட்டேன்னா, ஆ உங்கள் டீச்சர் ஃபோன் அடிச்சாங்க எனக்கு.
டீச்சர் ஏன் உங்களுக்கு ஃபோன் அடிச்சாங்க?
ஆ பரீட்சையில் என்ன மார்க்ஸ் எடுத்து வச்சிருக்கிறேன் தெரியுமா? முப்பது இருபது. அதெல்லாம் ஒரு மார்க்ஸா உனக்கு? ஆ ஒழுங்கா படிச்சா தானே. எப்ப பாரு சிலம்பம் சிலம்பம் சிலம்பம்னு இருக்கிறது. போய் அதில் என்னதான் கண்டேன்னு எனக்கு தெரியல. எனக்கு
அம்மா எனக்கு சிலம்பம் மேல ஆர்வம், அந்த கலைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் தேடி போயிட்டு இருக்கேன். எனக்கு அதான் பிடிச்சிருக்கு.
படிக்க சொன்னா படிக்கணும், அதை விட்டுட்டு நீ எப்ப பாரு சிலம்பம் போய் மார்க்ஸ் பத்தி என்ன மார்க்ஸ்ன்னு வெக்கமா இருக்கு நேசா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. மொத படிப்பை நல்லா கவனிக்கணும், சரியா?
எனக்கு எதுல ஆர்வம் இருக்கோ அதுல தான் பார்க்க முடியும்.
நான் சொல்றேன், ஏத்து ஏத்து பேசிக்கிட்டு இருக்காத,
நான் என்ன தப்பா சொன்னா? உண்மையை தானே சொன்னேன்.
ஒழுங்கா பேசு. பேசுறத
எனக்கு எது வருதோ அதான் கவனம் செலுத்த முடியும்.
நிஷா ஒழுங்கா பேசு. திருப்பி திருப்பி ஏத்தி ஏத்தி பேசிட்டு இருக்காத.
நான் உண்மையதான் சொல்லுவேன். எனக்கு என்ன வருதோ அதான் சொல்ல முடியும்.
சொன்னா கேட்க மாட்டியா நீ?
இப்ப எதுக்கு அடிச்சிருக்கீங்க? ஆமா, எனக்கு படிப்பு வரல, சிலம்பம் தான் வருது.
திருப்பி திருப்பி பேச என்ன கேட்க மாட்டேங்கிற நீ? எனக்கு தெரியும் என்ன செய்யணும்னு. இரு பாரு நான் என்ன செய்யறேன்னு.
இதானே பிரச்சனை உனக்கு?
அம்மா, என்னம்மா பண்றீங்க?
ஆ? இனி நீ ஒழுங்கா படிக்க போலன்னு வச்சுக்கோ, நானு சிலம்ப கிளாஸ்ல இருந்து உன்னை நிப்பாட்டிடுவேன், புரியுதா?
ஏய்.
வணக்கம். ஓகே, எல்லாம் வீட்டுல நல்லா பயிற்சி பண்றீங்களா?
பண்றோம் மாஸ்டர்.
ஓகே, ஏன்னா நம்மளோட போட்டி வருது, அதனால வீட்டுல எல்லாம் நல்லா பயிற்சி பண்றீங்க இல்லையா? சரி, நீங்க எப்படி விளையாட்டு செய்றீங்கன்னு நான் இப்ப பாக்குறேன். சரியா? போட்டி விளையாட்டுக்கு ரெடி ஆகுங்க. சரி, எப்படி நம்ம பயிற்சி பண்ணிருக்கீங்கன்னு நான் பாக்குறேன். ஐயா ரோத்தாடுங்க. நீ வாயா, நீ வாயா. ஓகே, ரெண்டு பேரும் போயிட்டு பொருத்தம் போட்டிக்குள்ள பொருட்களை ரெடி பண்ணிட்டு வாங்க.
வணக்கம் மாஸ்டர். வணக்கம்.
ஓகே, சரி, நல்லா விளையாடு, நல்லா விளையாடு. பாயிண்ட் பார்த்து எடு, பாயிண்ட் பார்த்து எடு. ஸ்டாப். ஓகேவா? நெசன், எப்படி அவ விளையாட்டு செய்யற நீ? போ சிந்தனை வந்து போட்டியில இருக்கணும். யா போட்டி கிட்டே வந்துருச்சு, நீ பாட்டு இப்படி விளையாடுற. இன்னும் ஒரு வாட்டி தான் நெசன் உனக்கு வாய்ப்பு கொடுப்பேன். போட்டியோட என்ன, போட்டியில கலந்துக்கிறவங்க எண்ணத்துல விளையாடியா? ஓகேவா? ஓகேவா? Okay, start.
உள்ள போரு, உள்ள போரு, உள்ள பூந்து விளையாடு, பூந்து விளையாடு. என்ன நேசம் விளையாட்டு செய்யற? உள்ள போரு நேசம், நல்லா விளையாடு. ரெண்டு பேரும் வா. என்ன நேசம் செய்யற நீ விளையாட்டு? இப்பதான் நேசம் உங்ககிட்ட நான் சொன்னேன், முதல்ல தான் நேசம் சொன்னேன், போட்டியை பக்கத்துல வச்சுட்டு இந்த மாதிரி விளையாண்டுட்டு இருக்க நீ. நீ வெளியே போ, கம்பெடுத்துட்டு வெளியே போ, அடுத்த ஆளு வா. என்ன நேசன், ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
மாஸ்டர் இல்லை மாஸ்டர், வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை மாஸ்டர். அதான் சரியாக விளையாட்டில் கவனம் செலுத்த முடியல என்னால்.
வீட்டுல பிரச்சனை எல்லாம் நேசன், நீ அவங்க வீட்டுல வந்து சொல்றாங்கன்னா உனக்கு அப்படி என்னதான் பிரச்சனை?
என்ன மாஸ்டர், கிரா படிப்பு ஒழுங்காக நான் ஒழுங்காக செய்யாதனால பரீட்சையில் மார்க் ஒழுங்காக வரல. ஸோ அதனால் அம்மா கிளாஸ் விட்டு நிப்பாடலான்னு சொல்லிட்டு சண்டை போட்டுருக்காங்க. என்ன செய்ய தெரியல மாஸ்டர்.
அவங்க பெற்றவங்க நேசன், அவங்க சொல்றது நியாயம் இருக்கு இல்லையா? ஸோ நீ வந்து விளையாட்டுனா விளையாட்டு, படிப்புனா படிப்பு, அந்த மாதிரி ஒதுக்கணும், சரியா? ஸோ ரொம்ப போட்டு குழப்பிக்காத. வர ஏசியன் சாம்பியன்ஷிப்பில் வந்துட்டு சிங்கப்பூருக்கு வந்து விளையாடுறதுக்கு ஆள் இல்லை. ஸோ உன்னையே தான் வந்து சிங்கப்பூருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன்.
ம் உண்மையா மாஸ்டர்?
ஆமாம். ஸோ நீ வந்துட்டு நல்லா பயிற்சி பண்ணு, வேற எது பற்றியுமே யோசிக்காத, சரியா?
ம் சரி மாஸ்டர்.
விளையாட்டை மட்டும் பற்றி யோசி, சரியா? போட்டு குழப்பிக்காத.
சரி மாஸ்டர்.
ஆ சரி.
சரி மாஸ்டர், நன்றி மாஸ்டர். அம்மா போயிட்டு வந்துடுறேன்.
எங்க
அதாம்மா நீ சொன்ன சிலம்பம் டோர்னமெண்ட் வருதுன்ட்டு மாஸ்டர் என்னை செலக்ட் பண்ணிக்காருமா.
இதெல்லாம் கரெக்டா செய்யுங்க, படிப்பு விஷயத்துல மட்டும் விட்டுருங்க. சரி சரி, பார்த்து போயிட்டு வா.
ம் சரிம்மா.
Get ready to fight! Get ready to fight! Get ready to fight!
மூன்றாம் நிலை வெற்றியாளர் மலேசியாவை சேர்ந்த மாதேஷ் நாயர் மற்றும் ஷர்பி. பிரிவின் இரண்டாம் நிலை வெற்றியாளர் சிங்கப்பூரை சேர்ந்த செல்வன் நேசர்.
வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம். ஓகே, அண்மையில வந்து ஏசிய சாம்பியன்ஷிப் போட்டி நடந்துச்சு. அதுல நாலு நாடு கலந்துக்கிட்டாங்க. மலேசியா, சிங்கப்பூர், இந்தியா, ஸ்ரீலங்கா. சரிங்களா? ஏறக்குறைய முன்னூத்தி ஐம்பது மாணவர்கள் அதில் கலந்துக்கிட்டாங்க. அதுல நம்ம சிலம்பக்கோரி சார்பா சிங்கப்பூருக்காண்டி நாலு மாணவர்கள் அதுல போய் கலந்துக்கிட்டாங்க. ஓகே, அந்த நாலு பேத்துல ஒரு மாணவர், நம்மளோட ஒரு மாணவர் வந்துட்டு சிங்கப்பூருக்கு விளையாண்டி ரெண்டாவது பரிசு எடுத்திருக்கிறாரு. ஓகே, அது வேற யாரும் இல்ல, நம்மளுடைய நேசன் தான். ஐயா முன்னுக்கு வாங்க, எல்லாம் ஒரு நல்ல கைத்தட்டு கொடுங்க.
வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம் ஐயா, வாழ்த்துக்கள் ஐயா.
ரொம்ப நன்றி மாஸ்டர்.
நல்லா இருயா, எந்திரி.
மாஸ்டர் மாஸ்டர்.
மடலை கொண்டு போய் அம்மாட்ட காட்டு, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சரி மாஸ்டர்.
சரியா?
சரி மாஸ்டர்.
வாழ்த்துக்கள்யா.
சரி மாஸ்டர். மா
ஆ வாயா நிசேன்.
மா சிலம்பம் டோர்னமெண்ட் போயிருந்தேன்ல, அதில் ரெண்டாவதாக ஜெயிச்சேம்மா நான். அதுக்கான மெடல் தான் இது.
ஐயா அம்மா மன்னிச்சிருயா, அம்மா மன்னிச்சிரு ஐயா.
எதுக்கும்மா மணி வைக்கிறீங்க?
இல்லையா, உன்னோட திறமைய நான் வந்து இன்னைக்கு தான் நான் பார்த்தேன். அவ்வளோ அற்புதமா செஞ்சிருக்கிறீங்க
யா என்ன விளையாட்டு? யார் புரியல.
ஐயா. நீங்க இப்போ போயிருந்தீங்களே விளையாட்டுக்கு, உங்களோட மாஸ்டர் இருக்கார்ல டோர்னமெண்ட், உங்களோட விளையாட்டோட வீடியோ எனக்கு அனுப்பிவிட்டாரு.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் இன்ன வரைக்கும் பார்த்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவ்வளோ அழகா விளையாடுறீங்க. அம்மாவே எதிர்பார்க்கல அவ்வளோ ஒரு திறமை வச்சிருக்கீங்க. அம்மா ரொம்ப மிஸ் பண்ணிட்டேயா, அம்மா அம்மா ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். என்ன நீ வீணா போயிருவீங்க படிப்புல, எங்கடா நீ வீணா போயிருவியோ அப்படின்னு படிப்புல வீணா போயிருவீன்றதை அம்மா திட்டுனேன் ஏசுனையா. அம்மா மன்னிச்சிருயா.
பா அப்போல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நீங்கள்
இல்லையா அம்மா மன்னிச்சிருயா ஐயா, அம்மா மன்னிச்சிருயா. அழுவாதையா, அம்மா இருக்கிறேன் ஐயா, don't worry, அம்மா இருக்கிறேன், நல்லா இருப்பீங்க. அழுவாதீங்க அழுவாதீங்க.
ஏய், விளையாட்டாதீங்க இப்படி. ஓகே, சமநிலை. வணக்கம். தயார் நிலை. பாடும் குரு வணக்கம்.
சமநிலை. ஓகே, யாராவது வந்து வீட்டுல பயிற்சி பண்றீங்க? நம்மளோட கிரேடிங் கிட்ட வந்துருச்சு. வீட்டுல எல்லாம் பயிற்சி பண்றீங்களா? ஓகே, நானும் ஒரு சில ஆளோட விளையாட்டு பார்த்தேன். ஒரு சில பேரோட விளையாட்டு வந்து சரியா இல்லை, முரட்டுத்தனமா இல்லை. சரியா? சரி, நான் அப்புறமேல ஒரு ஒரு ஆளா பாக்குறேன். இப்ப போயிட்டு எல்லாம் தண்ணி குடிச்சிட்டு வாங்க. ரெடி? சமநிலை. வணக்கம். ஓகே, எல்லாம் பின்னாடி திரும்புங்க, வரிசையா போங்க.
மாஸ்டர்
வணக்கம், வாங்க.
வணக்கம் மாஸ்டர்.
வணக்கம்.
மாஸ்டர், நான் என்னோட பையனை சிலம்ப வகுப்புல சேர்க்கலான்னு இருக்கேன்.
ஆமாங்களா? பையனுக்கு எத்தனை வயசுக்கா?
ஆறு வயசு.
ஆறு வயதா? பேர் என்னய்யா? லத்தேஸ்வர். ஓகே, நம்மளோட சிலம்பு வகுப்புல வந்து ஐந்து வயதுக்கு மேல யார் வேணாலும் தாராளமா படிக்கலாம். ஸோ இவருக்கு ஆறு வயதுனால சிக்கல் இல்லை. முதல்ல உங்களுக்கு எப்படி தெரியும் இங்க சிலம்பு வகுப்பு நடக்குது?
எப்படி கேள்விப்பட்டேன்னா ஃபேஸ்புக், டிக்டாக்லலாம் பார்த்தா, அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க இங்கே முத்தியார் அரேனால சிலம்பம் வகுப்பு நடக்குதுன்னு.
ஓ, ஓகே ஓகே, நல்லது, சிறப்பு.
அதனால தான் சேர்த்துனேன்.
ஓகே, வரப்பே நல்லா பாரம்பரியமா வந்திருக்கீங்க. நார்மலி வந்து இது என்னோட வாத்தியார் எனக்கு சொல்லி கொடுத்தது. பாரம்பரியமா வரப்ப இந்த மாதிரி தாம்பூல தட்டுல எடுத்து வரப்ப முத மாணவர்களுக்கு எப்பயுமே பெற்றோர்களோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். அதனால ஏன் முதல்ல நீங்க அம்மா காலில் வந்து தொட்டு கும்பிடுங்க. Okay, good. இப்ப அந்த தட்டை வந்து மாணவர் வந்து ஆசிரியர் கையில கொடுப்பாங்க.
தம்பி மாஸ்டர்கிட்ட கொடுங்க.
ஆ, ஓகே, நல்லது. நல்லா படிச்சு நல்லா வருவீங்க சரியா? ஓகே, இன்னைக்கு இவர் கரெக்டா இந்த மாதிரி சீருடையில வந்தனால நம்ம முத கிளாஸ்ல ஜாயின் பண்ணி விட்டுருவோம். பிறகு மற்ற விஷயங்கள்லாம் நம்ம பிறகு பேசிக்கலாம். சரிங்களா? ஓகே, நன்றி. வாங்க, நன்றி.
நன்றி மாஸ்டர்.